இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சமைக்க போகிறோம்னா சில்லி சிக்கன் பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா சின்ன வெங்காயம், மிளகு, இஞ்சி பூண்டு நல்லா ந அரைச்சி நச்சு வச்சுருக்கேன். சீரகம் சோம்பு நல்லா நச்சு பொடியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தையும் மிளகையும் நல்லா நச்சு எடுத்துக்கிறோம். மிளகு நல்லா நச்சு எடுத்துக்கிறோம் மிளகை. அடுத்தது சின்ன வெங்காயம் நம்ம உரித்து வச்சுருக்கோம், அந்த சின்ன வெங்காயத்தையும் நல்லா நச்சு எடுத்துக்கிறோம். பாருங்கள், சி சிக்கனை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கிறேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதை நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அது கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பிச்சு போட்டுக்கிறோங்க இலை. சீரகம் சோம்பு நம்ம நச்சு வச்சுருக்கோம், அந்த சீரகம் சோம்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து கடலை மாவு, கடலை மாவு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால் கடலை மாவு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறோங்க. அடுத்தது நம்ம நச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், மிளகும் நச்சு வச்சுருக்கோம்ல, இப்போ அதை சேர்த்துக்கிறோம்.
உப்பு இருக்கும்.
அடுத்தது பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க.
ஒரு
பச்சரிசி மாவு நல்லா சேர்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதனால் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிறோங்க மிளகாய் தூள். சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நான் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க, சால்ட்டு உப்பு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், நல்லா பிணைஞ்சு விடுங்க.
ஒரு ஸ்பூன்.
கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தேவையான எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் நான் யூஸ் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் நல்லாயிருக்கும் செஞ்சோம்னா. நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் பாருங்கள், நல்லா சிக்கனோட எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாம் பாருங்கள், பார்க்கவே நல்லா எப்படி இருக்கு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து சிக்கனை போட்டுக்கிறோம். பாருங்கள், நம்ம சில்லி சிக்கன் பக்கோடா எப்படி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் அடுத்தடுத்து எங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சில்லி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.